அதாவது அந்த HbA1cங்கிறது எதுக்காக வந்ததுன்னா, இப்போ ஃபாஸ்டிங் பிபி பார்க்கணும். நாளைக்கு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டோம். ஃபாஸ்டிங் கூட இருந்தால் திட்டுவார், நீ நடக்கிறியா, சாப்பிட்றியா, என்ன மருந்து சாப்பிட்றியான்னு திட்டுவார். அதனால் என்ன பண்ணணும், ஃபாஸ்டிங் டிட்டர்மின் பண்ணுறது என்னது, இன்றைக்கி நைட்டு சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, நைட்டு மாத்திரை. அப்போ என்ன, ஒரு இட்லி குறைச்சிடணும் நைட்டுக்கு, ஒரு அரை மாத்திரையை கூட்டிடணும். காலையில் பார்த்தா 100 வந்துடும். எப்போதும் போல் சாப்பிட்டீங்கன்னா 200 இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, டாக்டரை ஏமாத்துறதுக்காக வேண்டி ஒரு இட்லியை குறைச்சிருவாங்க, ஒரு அரை மாத்திரையை கூட்டிடுவாங்க. கூட்டிகிட்டு காலையில் பார்த்தா 100 110 இருக்கும். ஆஹா, பெர்ஃபெக்டான கண்ட்ரோல்னு டாக்டர் சொல்லிடுவார். அவர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். சாப்பாட்டுக்கு பிறகு சாப்பிட்டு போடணும்ல, அப்பவும் காலையில் ஒரு இட்லியை குறைச்சிட வேண்டியதான், ஒரு 5 யூனிட் இன்சுலினை கூட்டிக்க வேண்டியதான். அப்படின்னு பார்த்தா 140 150, ஆஹா ஓஹோ அப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக இவர் ஏமாற்றிருக்காரு. இதை கண்டுபிடிக்கிறது தான் அந்த HbA1cங்கிற டெஸ்ட். என்ன, 3 மாதம் ஆவரேஜ். உங்கள் ஆர்பிசி இருக்குல்ல, ரத்த சிவப்பணுக்கள் இருக்குல்ல, அதனுடைய லைஃப் ஸ்பேன் வந்து 3 மாதம். அப்போ இன்றைக்கி உள்ள லைஃப் ஸ்பேன் புதுசு புதுசாக செல் வந்தாலும் பிளட்டில் என்ன குளுக்கோஸ் இருக்கோ அது கோட்டிங் ஆயிரும். நான் என்சைமேட்டிக் கோட்டிங் அங்கே வந்துடும். அப்போ நீங்கள் ரேண்டமாக ஒரு பிளட்டை எடுத்து அதில் உள்ள பெர்சன்டேஜ் ஆஃப் சுகரை பார்த்தீங்கன்னா அதில் எத்தனை பெர்சன்டேஜ் சுகர் இருக்குது, HbA1cங்கிற ஃப்ராக்ஷனில் எவ்வளோ அட்டாச் ஆகிருக்குங்கிறத பார்த்தோன்னா இந்த 3 மந்த்ஸில் உள்ள ஆவரேஜ் வந்துடும். அப்போ இவர் மாட்டிக்குவார். இந்த ஆள் எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்கும். HbA1c 12 வச்சுருப்பார், 7 தான் இருக்கணும், 7க்கு கீழே தான் இருக்கணும். 1% கூடுச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வாய்ப்பு வந்து 12% கூடும். மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் வந்து கிட்னி டேமேஜ், கண்ணு பாதிப்பு, கால் பாதிப்புலாம் 30% கூடும். இதான் அந்த ஸ்டடி. UKPDSன்னு ஒரு ஸ்டடி, டைப் 2 டயபெட்டிஸ் பேஷண்ட்டில் 10 வருஷமாக அமெரிக்கா இல்லை லண்டனில் நடத்தின ஸ்டடி. அதான் டைப் 2 டயபெட்டிக் பேஷண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கு பைபிள் மாதிரி. இந்த 3 மந்த்ஸ் ஆவரேஜ் பார்க்கும்போது மாட்டிக்குவார். அதனால் பயப்படுவாங்க, 3 மந்த்ஸ் ஆவரேஜ் பார்க்கணுமா பார்க்கணுமான்னு பயப்படுவாங்க. நம்ம அதை பார்த்துட்டோம்னா நம்ம ஆக்கம் தெரிஞ்சிடும், எங்கே இருக்கும், நம்ம கண்ட்ரோல் எங்கே இருக்குது. நம்ம காலையில் சாப்பிட்றது நல்லா தான் இருக்கலாம், காலையில் சாப்பாட்டுக்கு பிறகு கரெக்டாக கூட இருக்கலாம். ஆனால் மத்தியானம் ஒரு பிடி பிடிச்சோன்னா மத்தியானம் ஒரு நேரம் 300க்கு மேலே போகும். அப்போ அங்கே ரிஃப்ளெக்ட் ஆயிரும். எங்கேயோ கோட்டை விடுறீங்க, நீங்கள் மத்தியானமும் சாப்பாட்டுக்கு மேலே பாருங்கள், இல்லை நைட்டும் சாப்பிட்ட பிறகு ஒருக்கா பாருங்கள். நைட்டு பரோட்டா கண்ணா அப்படின்னா நீ வெட்டிட்டு சாப்பிட்டாருன்னா அதனால் அந்த இதெல்லாம் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆயிரும். 3 மாதம் ஆவரேஜில் தெரிஞ்சிடும். அரௌண்ட் 7, 7க்கு கீழே இருக்கணும்.
இல்லை இல்லை, எப்போ வேணாலும் எடுக்கலாம். அது 3 months average தானே. அதாவது ஒரு அப்ராக்சிமேட்டாக 130க்கு கீழே ஃபாஸ்டிங் இருக்குது ஒருத்தருக்கு, சாப்பாட்டுக்கு மேலே 180க்கு கீழே ஆவரேஜாக ஃபாஸ்டிங் வருதுன்னா 7க்கு கீழே தான் அவருக்கு இருக்கணும். இதுதான் கணக்கு. ஆனால் நீங்கள் HbA1c நார்மலாக இருக்குன்னா சும்மா ஊடால செக் பண்ணும்போது ஃபாஸ்டிங் பிபி பார்த்துக்கலாம், வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்ட பிறகும் பார்த்துக்கலாம். அப்போ 3 மாதத்துக்கு கண்டிப்பாக பார்க்கணுன்னு இல்லை, 6 மாதத்துக்கு ஒருக்கா கூட பார்த்துக்கலாம். பார்த்துட்டா அந்த HbA1c தான் கோல்டு ஸ்டாண்டர்ட். இப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் அமெரிக்காவில் இருக்கான், அவனுக்கு சுகர் இருக்குன்னா, டேய் எப்படிடா சுகர்லாம் இருக்குது, எனக்கு 250 இருக்குது, 350 இருக்கு, HbA1c என்னடா இருக்குது அதை சொல்லுடா, அது 11 12லாம் வருது டே அப்படிமா, கூறு கட்ட பையில ஒழுங்காக நடலை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். 3 months average. அது எதனால ஆவரேஜ்? நம்முடைய ஆர்பிசியுடைய லைஃப் ஸ்பேன் 3 months. இன்றைக்கி உள்ளுக்குள்ளே ஒரு ஆர்பிசியும் கோட்டிங் ஆயிரும், 3 மாதத்துக்கு முன்னால் கோட்டிங் ஆனதும் இருக்கும். எப்பப்பெல்லாம் மேலே ஏறுதோ அப்பப்பெல்லாம் அந்த மார்க்கு அது ஒட்டிக்கிடும். இப்போ நீங்கள் மழை காலத்தில் பார்த்துப்பீங்க, கிணத்துல அங்கே மேலே வரைக்கும் போயிருக்கும் தண்ணி. நீங்கள் 6 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா வர வரையாக தெரியும், ஓ மழை காலத்தில் அங்கே இடத்துருக்கு தண்ணி இல்லை அப்படி தெரியும்ல. அதே மாதிரி தான் கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம கோல்டு ஸ்டாண்டர்ட் 7க்கு கீழே இருக்கணும். BP 130/80 அதான் டார்கெட்டு, அதுக்கு கீழே இருக்கணும். ஏங்கிறது A1C, பிங்கிறது பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் வந்து LDL cholesterol அது 100க்கு கீழே இருக்கணும். இந்த 3 தான் டார்கெட். அது இருந்தால் எந்த பையனும் எவனையும் கேட்டு போகிறான், நம்ம பாட்டில் வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு இடமும் நிற்காத வண்டி போயிட்டே இருக்கும்.